ஏ இவன் எங்கே போயிட்டான்? உங்கள் அப்பா தூக்கிட்டு நிற்கான். உன்னை நான் என்ன சொன்னேன்? டீஷர்ட்டை கலத்தி போட்டு வர சொன்னேன்ல உன்னை.
அது பெட்டி தான் வரும். நான்
அங்கே பாரு, அங்கே பாரு,
நீங்கள் அங்கே பாருங்க. நான் கன்றாச்சு கன்றாச்சு நிற்கல.
எல்லாமே தூக்குதாம்ல.
நான் வரது நிற்க அந்த பொன்றாச்சு நிற்கி வெளியே மல்லிகைக்காக பேசணும்.
ம்
கோயில் கடைக்கு போனோம் அப்படின்னா அது தேவை.
ம் ம்
உங்க அப்பனுக்கு எந்த ஊர் நம்மள கொடை குத்த பஞ்சாங்கா இருதய புறாங்கா கூழாங்குளம் எந்த ஊர் தான் உங்க அப்பன் பிறந்தான் அப்படின்னா,
ஆ எந்த மலையாக்கா? ஆ ஆ அதுக்கு என்ன சொன்ன? இப்போ நீ அங்கே கூட போகும்போது ஆ
உங்க அப்பன் பிறந்த ஊர் எந்த ஊர்ல அப்படின்னா, குத்த சும்மா இருல அப்படின்னா.
ஆ சவரி நான் பார்த்து வந்துட்டா அவ்வளோ வண்டி எங்கேருந்து
வாயப்படமும் கூடி வா.
நீ இப்போ வரேன், நான் வண்டி வருது. இந்த சேலை வேற இழுக்கு, வளைய கொலுசு
டவுசர் எங்க சும்மா ஓட்ட
கலத்தி காற்று வாக்கில் விட்டுட்டான்.
ஓடியா ஒரு ஆள் குறைய ஓடியானே அவசரப்பட்டா அப்புறம் பார்த்துருவோம்.
டீஷர்ட்டை கலத்தில். ஏய்
முன்ன பிடிக்க அட்டையெல்லாம் ஒன்று ஆளுக்கெல்லாம் ஆகாது. இப்போ நானே எங்கள் சட்டை ஆளுக்காக செய்யுது.
ஏய் கோயிலோட போண்டாமா?
அதை வேற சட்டை போட்டுக்கலாமே.
நான் என்ன டீஷர்ட்டை கலத்தி போட்டு வா அப்படின்னு நீ இரேன் நவட்டிகிட்டு இருக்க.
இந்த பீரால மேல இருந்து திட்டு வந்திருக்காரு பாத்துக்கிட்டு.
ஏ
பிறகு
நீ நீ வந்து சொன்னாதே நீ கேட்க மாட்டேன்னு நினைக்கேன்.
பிறகு
இதை மேலே எங்கேருந்து அங்கே மேலே இருந்து தூக்கிட்டு வந்திருக்கானோ?
பிறகு
எது எது மேலங்கு?
ஆமா.
அந்த க பேரில் மேலே இருந்து தூக்கிட்டு வந்திருக்கான்.
அது நானே இருக்குமே.
ஆ
நீ இறக்குனியா? நீ தூக்கி கொடுத்தியோ?
ஏதோ ஒத்தையில இறக்கிட்டு வந்தாரா?
ஆ
எந்த பேரும் இந்த மேலே மேலே ஒருத்தர் தூக்கிட்டு தரமா
ஆ
ஆ
ஒத்தையில தூக்கிட்டு வந்திருக்காரு.
ஒருத்தர் மேலே தூக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ கயிறட்டி இறக்கி விட்டு முட்டா போய்.
யாரு அங்க பிறகு அங்க அப்படிதான் சொல்லியிருக்காரு.
அப்புறம் இறக்குன அப்புறம்
நான் தான் ஒத்தையில இறக்கிட்டு வந்தேன் இருக்காரு.
அப்போ நாங்கள் முட்டா போய் அதை இறக்கி விட்டு அந்த
நான் பார்க்கல, நீ இறக்குனதை இறக்குனா பார்த்தா தான் நான் சொல்ல முடியும்.
ஏ பிராடுக்கார இவ்வளோ இவரு சரியாவில் அழுதாம நினைக்காப்பா. ஆ
அப்போ ஒருத்தர் இறக்கிக்காம எதுக்கு எங்களுக்கு கூட வந்தா?
அதான்
ஆ
ஒருத்தர் இறக்கிட்டு
அதான் சொல்லிட்டாரு. நான் ஒத்தையில எனக்கு கு- குறுக்குல பிடிச்சிட்டு
எப்போ வந்தா?
ஏன்னா நானே காலைல தானே இருந்தேன்.
ஏனே ஆ
ஆ சரி. ஆ காலைல வந்தியா?
ஆ காலைல தான் இருந்தேன்.
அப்போ இப்போ ஒருத்தர் இறக்கிருக்கோம், எதுக்கு ஆளை கூப்பிட வந்தா?
யாரு?
இங்க இல்ல. அதான் அதான்.
ஏ அது பாசு சொன்னா பாஸ்டர் கேளு.
ஆ
ஆமாப்பா சேரமாதான் கிட்ட வந்துட்டு இருக்கோம் அப்படின்னாங்க.
ஆ வந்துட்டு இருக்கேன் சரண்.
அங்க இறக்க ஆள் வருதா? எங்க தான் இறக்கணுமா? ஆ
அது யாருக்கு? ஆ சரி. ஆ
நான்
ம்
கடப்பாக்கல் எடுக்கலையா?
இன்னும் தான் இதை வைக்கணும்ல.
இது இங்கே இல்லை நானா?
இதே எடுக்க.
ஆ சும்மா சொன்னாரு.
ஆ
அந்த அண்ணன் கேட்கன்ட்டு சும்மா சொல்லிட்டாரு.
அட்டைப்பெல்லாம் கரையாக அரைச்சிருக்கு.
ஆ தரையா இருக்கியா? ஆமாம். அது எங்கே அடிக்க வச்ச இடத்துல அது என்னையும் அங்கே
ஆ
அவுக்க முடியலையா?
கம்பெனியில் அடிக்க வச்ச இடத்துல போல இருந்திருக்கும்.
பொன்றத்துல விடுங்க, அவுக்கட்டான்.
அது கரையா முடிச்சுக்கோ. அது என்னையும்.
அடா வீணா போனானே. ஒருத்தன் காட்டு எருமன்னு போட்டிருக்கான். அதான் ஒரு வீணா போனவனே. ஓகே ராசு.
இந்த அப்படியே வெளியே எடுத்துட்டு.
இதான் அடுப்பாங்க.
அப்படியா?
ஏ அது அங்கே எடுக்கலையா? அடுப்பாங்கரைக்கு சமையல் கட்டுக்கு.
ஏன் அது ஏன் அட்டை இல்லாமல் இருக்கு?
ஏய்யா ஒத்தல் தூக்காதே தம்பி. வரட்டையா ஐயா ஊரில் பிடிச்சா அங்கே ஏ பொன்ராச்சி ஏ பையன் ஏடா இதை பிடிங்கடா ரெண்டா சாமிட்ட பிடி.
ஏ இரு இரு குட்டி, நான் இதை இதை வாங்க குட்டி, ஏ இதை பிடி.
ஒத்தையில தூக்காத, உடம்புல பிடிக்கிறோம்
அதுக்கு ஒரு பெருநாள் வச்சு வச்சுக்கோ. மனுஷனுக்கு வண்டி ஒரு பிரச்சனை இல்லை.
தம்பி.
இல்லை கூப்பிடுதேன் நான் ரெண்டாவது கூப்பிட்டா நான் கூப்பிடல. அவன் பில்லு அப்படி தான் போட்டால் தான் சொல்லுவான். நான் இருபத்தஞ்சு தான் பேசியிருக்கேன், ஒரு ஆள்கிட்ட இருபத்தஞ்சு தான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு இருக்கேன். நீ அமைதியாக மட்டும் இரு, அவன் என்ன சொல்லுதான்னு பார்க்கலாம்.
வந்து பேசிக்கிட்டு தான் எடுங்க.
நீங்க ஒரு ஆள்
ஏதா வந்து பேசிக்கிட்டு தான் எடுங்க அவன்.
ஒரு ஆளை பார்த்தோம் நீ இருக்குப்பா பார்த்தோம் உடஞ்சிட்டு இறக்கிச்சு
ஆ
ஹலோ,
உடஞ்சிட்டு சண்டைக்கிறாங்க.
இந்தா நம்ம வீட்டுல.
இப்படி இப்படி நீ நெருக்கிக்க முடியாது.
சரி, ஏன் என்னாச்சு?
ஒரு அடுத்த டைம் சத்தம் உடஞ்சிட்டு நம்ம சொல்லுவாங்க வண்டி
எங்க இருக்கீங்க?
வீட்டிலே நிற்க
இறக்கிச்சு உடஞ்சிட்டு
அங்க நில்லுங்க, அப்போ வந்துடலாம். வெளியே நிக்க வாரீங்களாங்க?
இல்லை ஆள் அப்புறம் சரி வரும்.
எங்கேயா நிற்காச்சு வீட்டில் நிற்க
இந்த அண்ணன் எங்கே போனது இறக்க வைக்கலாமே?
நம்ம இல்லையா என்ன இறங்கி
ஆ
என்ன வாரம் இந்த வந்துடும் வந்துட்டு
போட்டி பேர நான் துறக்க கொண்டு போன போட்டி பேர மினி பஸ் ஊருக்குள்ள போது மூணு பஸ் யாருக்கு போவாங்க போக முடியாது.
ஆ
எங்க தள்ளி வண்டியில வந்து நின்று ஒண்ணு நடந்து போய் ஒரு வண்டி வாங்கி ஒரு ஊர்ல வந்து விட்டு வந்தோம்.
அங்கே வீட்டில் ஃபோன் போட்டுட்டு அது ஃபோன் பண்ணிட்டு ஒரு பையன் இல்லை எங்கேயும் கொண்டு தொலைச்சிருவாங்க விட்டு போடுவாங்கன்னுட்டு போட்ட மேலே ஃபோன் போட்டுட்டு இருக்கு.
அப்புறம் அது இறக்கி எங்க வைக்கணும்னு சொல்ல வைக்கணுமா? அவங்க கொண்டாடுவாங்க, அவங்க கொண்டாடுறாங்களா கண்ணு
எதில்? இந்த சைடா? அப்போ இந்த கதை தூர தூக்குறோம்ல, நீ தூக்காத பெரியவன். என்ன
முத்தண்ணே எப்படி போகுது?
முத்து, உனக்கு அப்புறம் ரெண்டு இது சைடை தூக்கி விட்டுறலாமோ? வம்பா மிஸ் பண்ணிட்டேன்.
வாமா
நீ எதுக்கு ஆ நீ தூக்காத, முத்து தூக்குவான். அவன் ஒரே கையில ரெண்டான தூக்கிடுவான் போல.
அதான் பாத்து
பையா
முத்து, ஏ முத்து கையில ரெண்டை தூக்கி விடு. அவன் அசால்ட்டா தூக்குதான். ஆ
அது இறக்கமே ஒரு ஆள் இல்லை, ஒருத்தங்க இறக்கிறோம் இறக்கணும் ஆள் அவங்க
எங்க? ஆ அப்படியா?
சல்லுன்னு போகுது, சல்லுன்னு போகுது.
ஆ அப்படியே பொம்மை மாதிரி தூக்கிட்டு போறானே.
ஏன்னா பையா
இறக்குதான் உடச்சி போட்டு வந்துடாதீங்க. நான் அந்த வண்டிக்காரன் எப்போ வர போகிறேன்?
அஞ்சு
ஒரு வேளை சொத்துக்காக உடல் வாடுது கையை.
நீ திங்கிறதானே நீ போய் தம்பியை இறக்கிருக்காரு, தம்பியை இறக்கணும். நீ எல்லாம் எப்போ
என்னது? நீ நீ சும்மா இரு பெரியவன். ஏய் ஐ குட்டி தூக்குவான்.
உள்ள உள்ள வச்சிருவோமா? வச்சு வச்சிருவோம்.
குட்டி நீ தூக்கு குட்டி, அவளை தூர சொல்லு, வர சொல்லு. கேட்க மாட்டானே, அடங்க மாட்டான்.
ஏன் உள்ள உள்ள உள்ள
பின்னால இறக்கிடுவோம்.
அங்கே சாவி இல்லாமல் தானே நிற்க.
ஆமா போல வரேன்
போ.
போ அப்படியே. ஏன்னு வந்தானே அங்கதான் இருக்க முடியும். அவளை வச்சுட்டு அங்கே போயிட்டாங்க. வேற ரெண்டு பேர்
சரி வர வந்து போய் இறக்கி வச்சுட்டு வாங்க. அது போக முடியாது.
அவ
அப்புறம் நம்ம போய்க்கலாம். இந்த நம்பர் வாங்கிட்டு தரேன், நீ பேசு. உங்களோட
ஆ
நானும் போட்டா நீங்க உட்காருங்க.
எ நீங்கள் நிற்க எங்கேயோ, நீங்கள் நிற்க எங்கேயோ.
அந்த கல்லை
ஆ
எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துறேன்ல.
நீ ஒரு டைம் போ ஃபோன் போடு. இப்போ எதுக்கிட்ட வந்து வண்டி வந்துட்டு இருக்குன்னு கேட்போம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். முன்ன பின்ன வ வந்ததுக்கப்புறம் கணக்கு முடிச்சுட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன் அவன் திறனால எங்களுக்கு வராண்டாமா பத்து நிமிஷம் ஆகுமா. அங்கே உங்க அக்கா ஆ கல் உடஞ்சிடக்கூடாது, பையன் தான் வருவாங்க.
மெதுவாக தான் வருவான், தள்ளி கொண்டாடும்ல. வரும்ல.
ஐயா.
இந்த இந்த வண்டியில இந்த இது கோப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. கோப்பெல்லாம் இதில் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏழு திருப்பா வண்டி வாடகை என்ன ஆகும்?
இல்ல வச்சுடுங்க. வேண்டாம் வேண்டாம் வச்சுடுங்க.
ஏய் ஏண்டே?
வாங்கிப்பாம்மா. ஆ சரி.
ஆ நல்லா இருக்கியா பாக்கியம்?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். எங்கே கடைக்கு போறியா?
ஏதோ செலவு கட்டி விடலையா? ஆ ஏ பொன்ராஜி.
ஆ நான் இன்னைக்கு காலைல தான் வந்தேன்.
ஆ
கடைக்கு போறியா? என்ன? ஆ ஆ ரேஷன் ஆ சரி சரி.
ம் தொடக்கியாச்சு.
ஆ ஃபோன் அடி.
நம்பர் தரேன், ஃபோன் அடிக்கியா? ஏன் வந்து ஒயாம அடிச்சா ஒயாம அடிக்காம.
நான் Live ஓடிட்டுருக்கு
இப்போ இந்த புறத்தை Live எடுத்து விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
அறுபது
சொல்லுதாப்புல.
எப்படி அனுப்பணும் எனக்கு அனுப்ப தெரியுமான்னு தெரியலையே.
சார் நான் நம்பரை சேவ் பண்ணணுமே. வரேன்.